வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நல்ல நல்ல நாளிலே வாரத்தின் முதல் நாளான இன்று நமக்காக அநேக காரியங்களையும் ஏறெடுத்து முடித்து கொடுத்த பிதாவின் ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக நாம் பந்தியில் இணைய வந்துள்ளோம். இந்த பந்தியில் இணைவதற்கு முன்பதாக நம்மை நாமே சற்று மேம்படுத்தி கொள்ளும் வகையில் சில வசனங்களையும் வார்த்தைகளையும் பார்க்கலாம். அதன் வாயிலாக முழுவதுமாக பந்தியின் மகத்துவத்தை உணர்ந்தவர்களாக அதில் இணைந்து அதன் பலன்களை பெற்றுத்தீர நாம் முன்வருவோம். இந்நாளிலே நாம் கர்த்தருடைய பந்திக்கு முன்பதாக கேட்கவிருக்கும் இந்த வார்த்தை மனிதருடைய கீழ்ப்படியாமையில் தொடங்கி ஒருவரின் கீழ்ப்படிதலில் முடிகிறது. மனிதருடைய கீழ்ப்படியாமையில் தொடங்குகிறது. ஏனென்றால் பிதாவினால் உருவாக்கப்பட்ட முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாளினுடைய வார்த்தைகளுக்கு இணங்கி கீழ்ப்படியாமைக்கு உள்ளாக சென்றார். எனவே இதிலிருந்து நாம் பார்க்கலாம். வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். பக்கம் புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி பனிரெண்டு.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டதுபோல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்க நீதிமான்களாக்கப்படுவார்கள். அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமை. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், அது எப்படி ஒரே மனுஷன், அந்த கீழ்ப்படியாமையில மனுஷியும் உண்டே, மனுஷின் நிலத்தில் இருந்து தானே மனுஷனுக்கு போகிறது, அப்போ எப்படி ஒரே மனுஷன் இங்கே வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனிதன் பிதாவின் படைப்பு, அவர் படைத்தவர், அவருடைய படைப்பு, அந்த படைப்பில் உள்ள ஒரு பங்கு தான் ஸ்திரீயாக இருக்கின்றாள். ஏனென்றால் அது ஆதாமிலிருந்து ஏவாள் உருவாக்கப்பட்டவளாக இருக்கின்றாள். எனவேதான் மனைவிக்கு தலை கணவனாக இருக்கின்றான், கணவனின் தலை தேவனாக இருக்கின்றார். எனவே இந்த ஸ்திரீ செய்த தவறில் பங்குள்ள அந்த மனுஷன் மீதே அநேக பழி கொண்டு செல்லப்படுகிறது. எனவே தான் இந்த வேதாந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே, ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே. எனவே அந்த ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையின் வாயிலாக பூமிக்குள்ளாக என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மீறுதல் வருது, குற்றங்கள் உள்வருகிறது. மனுஷனுடைய பிழை என்ன செய்துன்னு பார்த்தீங்கன்னா பாவத்தை உண்டு பண்ணுகிறது. மனுஷனுடைய பிழை பாவத்தை உண்டு பண்ணுகிறது. தேவனுடைய கிருபையோ இரட்சிப்பை உண்டாக்குகிறது. இந்த முதலாவது மனுஷனுடைய பிழை பூமிக்குள்ளாக பாவத்தை உண்டு பண்ணுகிறது. அதன் விளைவாக இறுதியில் அதிலிருந்து நம்மை ரட்சிக்கவே யார்? இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை ரட்சிப்பை நமக்கு தருகிறது. அந்த இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுவதற்காக அவர் ரட்சிப்பை நமக்காக உண்டாக்க ஏற்றுக்கொண்ட அநேக கஷ்டங்களையும் நினைவு கூறுவதற்காகவே நாம் வாரத்தின் முதல் நாளிலே இந்த பந்தியில் இணைந்து வருகிறோம். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் தேவனுடைய கட்டளையை மீறுகின்றார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் தேவனுடைய கட்டளையை மீறுகின்றான். அதன் விளைவாக பாவம் உலகில் நுழைகிறது. எனவே முதல் மனிதனே பாவத்தை உண்டு பண்ணுகிறார். அதன் விளைவாக பாவம் புவிக்குள்ளாக நுழைகிறது. அதன் விளைவாக எல்லோரும் பாவிகள் ஆக்கப்படுகின்றோம். நாம் அனைவரும் யாராகிறோம்னா பாவி ஆகின்றோம். அந்த பாவத்திலிருந்து யார் நம்மளை வெளிக்கொண்டு வராங்கன்னா இயேசு கிறிஸ்து. இந்த பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்து நம்மை வெளிக்கொண்டு வருகிறார். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவுமாயிற்று.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. இது ஒரே மனுஷனுடைய மீறுதல்களில் தான் எல்லா காரியமும் தொடங்குது. அதுபோலத்தான் அவர் வழி வந்த நாமும் இன்று தேவன் நமக்காக அநேக பாடுகளையும் பட்டு நமக்கான விடுதலையை பெற்று தந்ததற்கு பின்பதாகவும் நாம் மீறுதலில் மீண்டும் மீண்டும் இறங்கி விடுகின்றோம். மனிதன் மீறுதலுக்குள்ளாக செல்லும் பொழுது அவர் மீண்டும் மீண்டும் சிலுவை பாடுகளில் ஏற்றுக்கொள்ளும் வகையில் சிலுவையில் அடிக்கப்படுகிறார். நம்முடைய மீறுதல் அதிகரிக்க அதிகரிக்க இயேசு கிறிஸ்து நமக்காக அநேக இன்னல்களையும் ஏற்றுக்கொண்டே இருக்கிறார். எத்தனை முறை தான் அவர் நம்ம சிலுவையில் அடிப்போம், எத்தனை முறை தான் அவருக்கு நம்ம துன்பங்களை விளைவிப்போம். எனவே நாம் நம்முடைய மீறுதல்களை கட்டுக்குள்ளாக கொண்டு வரும் பொழுது நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக நம் வாழ்வை கொண்டு வர முடியும். மீறுதல் என்பது முதல் மனிதனில் தொடங்கி இன்று வரை புவிக்குள்ளாக உலாவிக் கொண்டிருக்கிறது. அதை பின்பற்றுகிறவர்கள் மனிதர்களாக இருக்கின்றோம். எனவே தேவனுடைய வார்த்தையின் வழியாக அதை நம்மை விட்டு விலக்கும் பொழுது நாம் எடுக்கும் பந்தியின் விளைவாக அநேக காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இந்த வசனத்தில் ஒருக்கா கூட வாசிப்போம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசிக்க பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்யாதபடியால் பாவ மன்னிக்கவும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. மனிதனுடைய தன்னம்பிக்கை மனிதனுடைய தன்னம்பிக்கையே அவனை பாவத்திற்குள்ளாக சில சமயங்களில் கொண்டு போகுது. எல்லாரும் யோசிக்கலாம், எப்படி தன்னம்பிக்கை பாவத்துக்குள்ளாக கொண்டு போகும்? தன்னம்பிக்கை என்பது தன் மீது கொண்ட நம்பிக்கையாக இருக்கிறது. ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை சரியென எண்ணி அதன் மீது கொண்ட தன் நம்பிக்கை தன்னம்பிக்கையே மனிதனை பாவம் செய்ய தூண்டுகிறது. புரிகிறதா? தவறான பாதையை தேர்ந்தெடுத்து அதன் மீது கொண்ட ஒரு நம்பிக்கை, தவறான பாதையின் மீது கொண்ட நம்பிக்கை, சரியான பாதையின் மீது ஒரு நம்பிக்கை கொண்டு தன்னம்பிக்கையோடு முன்னேறும் பொழுது அது சரியான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் தவறான வழிகளையும் தவறான மார்க்கத்தையும் தேர்ந்தெடுத்து அதன் மீது கொண்ட ஒரு நம்பிக்கையின் வாயிலாக அவர்கள் முன்னெடுக்கும் பொழுது அதன் இறுதி மோசமாகத்தான் இருக்கும். எனவே மனிதருடைய தவறான தன்னம்பிக்கை அவர்களுக்கு பாவத்தையும் மரணத்தையும் உண்டு பண்ணுகிறது. அதற்கு பின்பதாக கட்டளையை மீறுதல். வேதாகமத்தின் வழி மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை மீறும் பொழுது அது பாவத்தை ஏற்படுத்துகிறது, மரணத்தை பரிசளிக்கிறது. பின்பதாக சுய சுகத்தை தேடுதல். சுய சுகம் அதாவது புவிக்குண்டான காரியங்களின் மீதான நாட்டம் மனிதர்களை தவறான இடத்திற்கு கொண்டு செல்கிறது. எனவே சுய சுகத்தை தேடுவதும் மனிதர்களை தவறான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்கிறது, பாவத்தை விளைவிக்கிறது, மரணத்தை பரிசளிக்கிறது. இவ்வாறாக மனிதருடைய கீழ்ப்படியாமை ஆதாமில் தொடங்கி இன்று வரை மனிதருடைய கீழ்ப்படியாமை அவர்களுக்கு பாவத்தையும் மரணத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு பின்பதாக ஒருவரின் கீழ்ப்படிதலை பற்றி பார்க்கலாம். ஒருவருடைய கீழ்ப்படிதல். இயேசு கிறிஸ்து சிலுவை பாடு வரை தேவனுடைய வார்த்தைகளை பின்பற்றுகிறார். நாம் வேதாந்தத்தில் பார்க்க முடியும், அவர் தேவன் கூறிய அநேக வார்த்தைகளையும் பின்பற்றி இறுதியாக சிலுவை பாடை ஏற்றுக்கொள்கிறார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை பார்க்கலாம். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம், பக்கம் புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எழுபத்தி ஒன்று இருநூற்றி எழுபத்தி ஒன்று எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார்.
அவர் மனுஷ் அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் சிலுவை பாடு வரைக்கும் என்ன பண்றாருன்னா கீழ்ப்படுகிறாரு, கொஞ்சமும் விலகலை. இந்த சிலுவை பாடு வரும் பொழுது அவருக்கு பயம் உண்டாகிறது.
சித்தத்தின்படி இந்த பாடு என்னை விட்டு விலக முடிஞ்சா விலகட்டும். அதுவும் அவர் சொன்னா நடக்கும், அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா, உம்முடைய சித்தத்தின்படி, பிதாவுடைய சித்தத்தின்படி. சிலுவை பாடு அந்த நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அவருக்கு தெரிஞ்சு போச்சு மரணம் வரப்போகிறது. அதுவும் சாதாரண மரணம் அல்ல, அநேக வேதனைகளையும் ஏற்றுக்கொண்ட ஒரு மரணமாக இருக்கிறது. அப்பொழுது கூடிய ஒரு வார்த்தை எவ்வாறாக இருக்கிறது என்றால், உம்முடைய சித்தத்தின்படி, பிதாவினுடைய சித்தத்தின்படி. இவ்வாறாக தன்னுடைய மரணம் நெருங்கும் வரையிலும் பிதாவினுடைய சித்தத்தின்படியே வாழ்ந்து மரணத்தை ஏற்றுக்கொண்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவ்வாறாக இயேசு கிறிஸ்து நமக்கான பாவ மன்னிப்பை நமக்கு பெற்று தரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது இந்த பந்தியின் தருணம். எனவே இதனுடைய மகத்துவத்தை முழுவதுமாக அறிந்தவர்களாக இணைந்து அதன் பலன்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இவ்வாறாக தேவனுடைய சித்தம் இருக்கிறது. லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி இரண்டு நாற்பத்தி இரண்டு.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பந்- இந்த பாத்திரம் என்னை
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். மரண பரியந்தம் கூட பிதாவின் சித்தத்தை அவர் தள்ளி வைக்கல. அவருடைய சித்தத்தின்படி அநேக காரியங்களும் நிறைவேற வேண்டும் என்று அவர் எண்ணுகின்றார். இவ்வாறாக தேவனுடைய சித்தம் இருக்கிறது. அவர் சிலுவை பாடை நமக்காக ஏற்றுக்கொண்டார். பிதாவின் ஒரே பேரான குமாரன் சிலுவை பாடை நமக்காக ஏற்றுக்கொண்டார். எனவே மனிதருடைய கீழ்ப்படியாமையில் இருந்து ஒருவரின் கீழ்ப்படிதல் வரை இந்த பந்தி நம்மை உள்ளடக்குகிறது. அந்த கீழ்ப்படியாமையினால் நமக்கு கிடைத்த சாபங்களும் அந்த கீழ்ப்படியாமையினால் நமக்கு கிடைத்த பாவமும் மரணமும் விலகவே தேவன் த தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அளிக்கிறார். அவர் சிலுவை பாடை ஏற்றுக்கொண்டு நமக்கான மன்னிப்பை பெற்றுத் தருகிறார். இத்தகைய காரியங்களை வீணாக்காத வகையில் நாம் புரிந்து கொண்டவர்களாக இந்த பந்தியை எடுக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஏனோ தானோ என்று இந்த பந்தியில் இணைந்தால் இத்தகைய அநேக காரியங்களும் வீணாகிவிடும். அதுதான் உண்மை. இந்த பந்தி நம்மை கை நம்முடைய கையில் வந்து சேர வேண்டும் என்பதே ஒரு சரியான காரியமாக இருக்கிறது. நாம் ஏனோ தானோ என்று அவர் பெற்ற அநேக பாடுகளையும் புரிந்து கொள்ளாத வகையில் இந்த பந்தியில் இணையும் பொழுது அது அதனுடைய வேலையை செய்யாது, அவருடைய பாடுகள் வீணாகிறது. எனவே நாம் பந்தியின் மகத்துவத்தை புரிந்தவர்களாக இணைந்து அதன் பலன்களை பெற்று தீர்வோம். கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் தேவன் தாமே ஆசீர்வதித்து தருவாராக.